நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா முதல்ல நீங்கள் ஸ்ட்ராங்காக தானே மற்ற எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். அப்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக வரத்துக்கு உங்களுடைய பவர் வைப்ரேஷனை ஏற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு கோவில் சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. நம்ம பழைய வாணியம்பாடி, வாணியம்பாடி புது வாணியம்பாடி இருக்குது. அதுலேயே பார்த்திங்கன்னா பழைய வாணியம்பாடி, அதில் பார்த்திங்கன்னா ஆதிபுரீஸ்வரர் கோவில் திருக்கோவில்ட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி புராணத்தில் பார்க்கும்போது சரஸ்வதி ஊமையாயிட்டு இந்த இறைவனை வணங்கி மறுபடியும் அந்த இறைவனை நோக்கி பாடினாங்களாம். அப்போது வாணி கலைவாணி மீண்டும் பாடியதால், வாணி பாடியதால் வாணியம்பாடி அப்படின்ற மாதிரி பேர் அந்த இருக்கிற மாதிரி புராணத்தில் உண்டு. இதுலேயும் பழைய வாணியம்பாடியில் தான் அந்த சிவன் கோயில் இருக்கும். ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலாகவும் வரலாறும் சொல்லுதாங்க. சரிங்களா? உங்களுடைய விருட்சம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா மூங்கில்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய விருட்சம் மூங்கில் கரும்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ரெகுலராக டயர்ட் ஆகுறீங்களா, ஒன்றும் யோசிக்காதீங்க, ஒரு கிளாஸ் கரும்பு சாறு வாங்கி குடிங்க, டக்குன்னு கிளியர் ஆவீங்க. ஏன்னா உங்களுடைய விருட்சமே மூங்கில், மூங்கில் குடும்பம் தான் கரும்பும். சரிங்களா? இந்த வாணியம்பாடி கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்கள், அன்னதானம் பண்ணுங்க, வஸ்திரதானம் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அங்கே தங்குங்க.